கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் நன்மையும் கிருபையும் தொடருவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபரை குறித்து பார்க்கிறோம். கடந்த பதிவில் சவுல் ராஜாவை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு அபியத்தாரை குறித்து தியானிக்க போகிறோம். மூன்று பகுதியாக இவருடைய காரியத்தை பார்க்க போகிறோம். ஒன்று, ஆசாரியர்கள் கொல்லப்படும் போது அபியத்தார் தப்பித்து தாவீதிடத்துல போன சம்பவமும், இரண்டாவது, தாவீதோடு இருந்த நாட்களில் இவருடைய பணி என்னவா இருந்ததென்றும், மூன்றாவது, இவர் தாவீதுக்கும் சாலமோனுக்கும் துரோகம் செய்து அதோனியா இடத்துல போய் சேர்ந்து கொள்ளுகிற காரியத்தை குறித்து, இந்த மூன்று காரியத்தை குறித்து அபியத்தாரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த அபியத்தாருடைய தகப்பனார் பெயர் அகிமெலக்கு. 1 சாமுவேலின் புத்தகம் 21ஆம் அதிகாரத்தில் நோபுல இருக்கிற ஆசாரன் இடத்துல, இந்த அகிமெலக்கு இடத்துல தான் தாவீது அப்பம் கேட்கும்படியா புறப்பட்டு போகிறார். அதற்கு அகிமெலக்கு சொல்லுகிறார், தேவ சமூகத்தின் அப்பமே அல்லாம வேற அல்ல, கொடுக்கணும் என்று சொன்னால் உன்னிடத்துல இருக்கிற வாலிபர்கள் ஸ்திரீக்கு 3 நாளாலும் விலக்கப்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே தேவ சமூகத்தினுடைய அப்பத்தை புசிக்கிறவங்க தன் மனைவி அல்லது புருஷன் இவர்களிடத்துல 3 நாள் விலக்கமாக இருக்கிறவர்கள் தான் அதை புசிக்கணும். இந்த காரியத்தை தான் அதை அகிமெலக்கு தாவீதிடத்துல சொன்னவனே, அதுக்கு தாவீது கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாலிபருடைய அசம்பி கூட சுத்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அசம்பி என்று சொன்னா உள்ளாடை என்று பொருள். அப்போ உள்ளாடை கூட சுத்தமா இருக்கிறது, தேவாலயத்தின் அப்பத்தை புசிப்பதற்கு அவர்களுக்கு தடை இல்லை என்று தாவீது சொன்ன உடனே தேவ பிள்ளைகளே, இந்த அகிமெலக்கு ஆசாரியன் தாவீது சவுலுக்கு பயந்து வந்தான் என்று தெரியாத, அதாவது சவுல் ராஜாவுடைய மருமகன் என்று மரியாதை நிமித்தமாய் தேவ சமூகத்தின் அப்பமும் கோலியாத்துடைய பட்டயத்தை எடுத்து தாவீதிடத்தில் கொடுக்கிறார். அகிமெலக்கு ஆசாரியனிடத்துல அப்பமும் கோலியாத்துடைய பட்டயத்தை தாவீது வாங்கிறத யார் இதை பார்க்கிறார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, சவுலின் மேய்ப்பர்களுக்கு தலைவனாய் காணப்பட்ட தோவேக் என்பவர் இதை பார்க்கிறார். சவுல் ராஜா தாவீதை தேடி தேடி களைத்து போன அவர் தோட்டத்துல உட்கார்ந்து பென்யமீன் கோத்திரத்தாரே, இது 1 சாமுவேலின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல சொல்லுகிறார். பென்யமீன் கோத்திரத்தாரே, ஈசாயின் மகன் உங்களுக்கு தோட்டம் துறவு தோப்புகள் கொடுக்க முடியுமா? முடியாதே. அவனே பரதேசி போல எனக்கு பயந்து காடுகளையும் வனாந்தரத்திலையும் ஒளிகிறானே. யார் ஈசாயின் மகன் தாவீதை காட்டி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அதாவது என்ன செய்வன் என்பதை சொல்லுகிறார். 1000 பேருக்கு அதிபதியும் 100 பேருக்கு அதிபதியும் ஆக்குவேன் என்று சொல்லி சவுல் ராஜா சொன்ன உடனே 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல தோவேக்கு சொல்லுகிறார், தாவீது அகிமெலேக்கு ஆசானிடத்துல அப்பமும் கோலியாத்துடைய பட்டயத்தை வாங்கினதை நான் பார்த்தேன் என்று சொன்ன உடனே சவுல் எரிச்சல் அடைந்து ஆசாரிய குடும்பத்தை கூப்பிடுகிறார். இது 1 சாமுவேலின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல அகிமெலேக்குடைய ஆசாரியர் குடும்பமே வந்து நிற்கிறது. விசாரிக்கிறார். தாவீது சவுல் ஆசாரியனிடத்துல விசாரிக்கிறார். ஆமையா, உனக்கும் அவருக்கும் பகை இருப்பது எனக்கு தெரியாது, உன் மேல இருக்கிற மரியாதை நிமித்தமா நான் இதை செய்தேன் என்று எவ்வளவோ அகிமெலேக்கு ஆசாரியன் சவுல் ராஜாவினிடத்துல சொல்லியும் கூட பிடிவாதமா கேட்கல. இவர்களை கொல்லும் என்று சொன்ன உடனே தோவேக்கு பட்டயத்தை எடுத்தார். 85 ஆசாரியர்கள் நம்மனை கொலை செய்து போடுகிறார். இது 1 சாமுவேலின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 18லிருந்து 19 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல ஒருவர் மாத்திரம் தப்பித்து தாவீது இடத்துல ஓடி போனார் என்று சொல்லி 1 சாமுவேலின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல பார்க்கிறோம். அதே 22ஆம் வசனத்திலிருந்து 23ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, தேவ பிள்ளைகளே, தாவீது அபியத்தாருக்கு அடைக்கலமும் பாதுகாப்பு கொடுக்கிறத பார்க்கிறோம். அதற்கு இரண்டாவதாக அபியத்தார் தாவீதோடு இருந்து செய்த ஊழியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். 2 சாமுவேலின் புத்தகம் 15ஆம் அதிகாரம், 16ஆம் அதிகாரம், 17ஆம் அதிகாரம், இந்த 3 அதிகாரத்திலையும் அபியத்தார் சாதோக்குடனே இருப்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போகும் போதெல்லாம் கூடவே அபியத்தார் போவார். அது மாத்திரமல்ல, ஏபோத்தை கொண்டு கர்த்தரிடத்துல விசாரித்து தாவீதிடத்துல சொல்வதற்கு உதவியா யாரு காணப்பட்டார்னா இந்த அபியத்தார் என்ன பண்ணா காணப்பட்டார். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, தாவீதுக்கும் சாலமோனுக்கும் இவர் துரோகமான செயலை குறித்து நாம் பார்க்க போகிறோம். 1 ராஜாக்களின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 26. சாலமோன் ராஜா ஆசாரியனாகிய அபியத்தாரை நோக்கி, நீ உன் நிலங்கள் இருக்கும் ஆனத்தோத்துக்கு போய்விடு, நீ மரணத்துக்கு பாத்திரவனாய் இருந்தும் நீ என் தகப்பனாகிய தாவீதுக்கு முன்பதாக கர்த்தராகிய ஆண்டவருடைய பெட்டியை சுமந்தபடினாலும் என் தகப்பன் அனுபவித்த உபத்திரவங்கள் எல்லாம் நீ கூட அனுபவித்தபடினாலும் இன்றைய தினம் நான் உன்னை கொலை செய்ய மாட்டேன் என்றான் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை அபியத்தாரை பார்த்து சாலமோன் சொல்வதற்கான காரணம் என்னன்னா, தாவீதுக்கு 8 மனைவிகள் இருந்தாங்க. அதுல ஒரு மனைவி பெயர் ஆகித். அவங்களுடைய பையன் பெயர் தான் அதோனியா. அதோனியா என்பவன் சாலமோனுக்கு விரோதமாக எழும்பி தான் தான் என் தகப்பனாகிய தாவீதுக்கு பிற்பாடு ராஜா என்று சொல்லி ஒரு பெரிய விருந்தை பண்ணி, சாலமோன் அல்ல நான் தான் ராஜா என்று விருந்து உபசரிப்பு நடந்து கொண்டிருக்கும் போது அபியத்தார் என்ன பண்ணா, அதாவது அதோனியாவோடு போய் என்ன பண்ண சேர்ந்து கொண்டார். தேவ பிள்ளைகளே, இவர் போய் சேர்ந்து கொண்டது 1 ராஜாக்களின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்களில் சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இவர் அபியத்தார் போயிட்டு அதோனியா இடத்துல சேர்ந்து கொண்டதுக்கு காரணம் என்னன்னா, சாதோக்கு தான் ஆசாரியன். இரண்டாவது ஆசாரியனாக யாரு இருந்தார்னா அபியத்தார் இருந்தா. முதல் ஆசாரிய இடம் வேண்டும் என்று விரும்பினதுனால தேவ பிள்ளைகளை சாலமோனுக்கு துரோகமாக இவர் யாரிடத்துல போய் சேர்றாருன்னா அதோனியா இடத்துல போகிறார். அதோனியா இடத்துல போனா இவர் தான் ஆசாரியன். தலைமை ஆசாரியனாக யாரு காணப்படுவார்னா அபியத்தார் காணப்படுவார். இதற்காகவே தாவீதையும் சாலமோனையும் பகைத்து கொண்டு அதோனியாவின் இடத்துல போய் அபியத்தார் சேருகிறத பார்க்கிறோம். ஆகவே சாலமோன் சொல்லுகிறார், நீர் என் தகப்பன் அனுபவித்த உபத்திரவங்களும் பாடுகளையும் கூட இருந்த கர்த்தராகிய தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்த நீ மரணத்துக்கு பாத்திரவானா இருந்தாலும் கூட நீ உன் நிலங்கள் இருக்கிற ஆனத்தோத்துக்கு ஓடிப்போ, அங்க பயிரிட்டு பிழைத்துக்கொள், நிலங்களில் விவசாயம் பண்ணு, நீ ஆசாரிய பட்டம் உன்னிலிருந்து நீக்கப்படுகிறது என்று சாலமோன் சொல்லினவனா இவர் அனுப்புகிறார். தேவ பிள்ளைகளே, இது 1 ராஜாக்களின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். சாலமோன் அபியத்தாரை கர்த்தருடைய ஆசாரியனா இராதபடி தள்ளப்பட்டான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இதற்கு காரணம் ஏலி வீட்டாருக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை சாபம் நிறைவேறுகிறத நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆக தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாவற்றையும் நம்ம கவனிக்கிறாரு. ஒன்றும் அவருடைய கண்ணுக்கு காந்திக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. இதுதான் சங்கீதம் 51 பார்க்கிறோம். உள்ளத்தின் ஆழத்துல கூட கர்த்தர் என்ன பண்ணா உள்ளந்திரியங்களை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, அதாவது உள்ளந்திரியங்கன்னா இருதயத்தின் ஆழத்துல என்ன நினைவு கொண்டு இருக்கிறோம் என்பதை கூட கர்த்தர் அறிகிறார். தேவாலயத்துல உட்காருகிறோம், என்ன சிந்தனையோடு உட்காருகிறோம், எதற்காக போகிறோம், என்ன செய்கிறோம் என்பதை எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன அறிந்திருக்கிறார். ஆகவே தேவனுக்கு முன்பதாக யாரும் தப்பித்து கொள்ளவே முடியாதுங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் நம்ம கவனித்து கொண்டே நம்ம இருக்கிறார். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல வாசிக்கிறோம், இருவருக்கு பேசுகிறத கர்த்தர் கவனிக்கிறார், கல்லுகளும் சுவர்களும் அதற்கு சாட்சியிடும் என்றெல்லாம் நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, அபியத்தார் மூலியமாய் நாம் அறிந்து கொள்ளுகிற காரியம் என்னவென்று சொன்னா, தன் குடும்பத்தை இழக்க ஒப்பு கொடுத்து தாவீதிடத்துல போய் பாடுகள் உபத்திரம் எல்லாம் பட்டாலும் கூட, ஆனா கடைசி அவருடைய துரோக செயல் என்னவாய் காணப்பட்டதுன்னா, முதன்மையான பட்டம் வேணும் என்பதற்காக அதோனியா இடத்துல போய் சேர்கிறார். இதனால சாலமோன் சொல்லுகிறார், நீ மரணத்துக்கு ஏதுவான பாத்திரமாய் இருந்தாலும் கூட என் தகப்பனுடைய உபத்திரவத்தில் நீ பங்கெடுத்தபடினால உன்னில் இருக்கிற ஆசாரிய பட்டம் விலக்கப்பட்டு நீ உன்னுடைய நிலங்கள் இருக்கிற ஆனத்தோத்துக்கு போயிடு, பயிரிட்டு விவசாயம் பண்ணு என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, கர்த்தர் எல்லாவற்றையும் கவனிக்கிறாருங்க. ஆண்டவருக்கு முன்பதாக எதையும் மறைத்து ஒரு மனுஷன் தப்பித்து கொள்ளவே முடியாதுங்க. அது ஊழியக்காரராக இருக்கட்டும், சாதாரண விசுவாசியா இருக்கட்டும், உலக மக்களா இருக்கட்டும், யாருமே கர்த்தருடைய பார்வையிலிருந்து நம்மனா தப்பித்து கொள்ளவே முடியாதுங்க. கர்த்தர் ஒரு நாளைக்கு நம்முடைய பாவமா இருக்கட்டும், நாம் செய்த ஊழியமா இருக்கட்டும், எல்லாவற்றுக்கு தக்கதான பலனை, அதாவது தண்டனையை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்மனா தருகிற தேவனாக இருக்கிறார். ஆக இந்த பயத்தோடு ஊழியம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் தேவன் நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் கூட இருக்க உதவி செய்யுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன்.